நான் சில யூதர்கள் கூட நெருக்கமாக வேலையில் இருந்திருக்கேன், ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு விஷயம் வந்து ரொம்ப நோட்டிசபிளாக தெரியும். யார் கூட வேலை செஞ்சாலும் இப்போ ஒரு சின்ன டேபிளை துடைக்கிற வேலையை கொடுத்தா கூட என்னை விட பெஸ்ட்டாக அந்த டேபிளை இன்னொருத்தர் துடைச்சிட முடியாதுங்கிறத ப்ரூவ் பண்ணுற எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே இந்த வேலையில் நான் தான் பெஸ்ட், நான் தான் பெஸ்ட்டுங்கிறத தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு தான் அந்த வேலையும் செய்வாங்க. அதில் ஓரளவுக்கு வெற்றியும் பெறுவாங்க. அது வந்து அவங்களுடைய வலியோடைய ஒரு வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அடி வாங்கி ஊர் ஊராக போய், ஏன்னா அவங்க they are not innovators. இன்றைக்கி நோபல் பிரைஸ் நிறையா வாங்கினேன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களால எதையுமே மேனுஃபேக்சர் கூட பண்ண முடியாது. They were just traders. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை வாங்கி வச்சு அதில் இடையில இருக்கிற லாபத்தை தான் அவங்க பொருளாதார உயரத்துக்கு வந்து அவங்க பயன்படுத்தினாங்க ஒரு காலத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தன்னை நாலேஜபிள் ஆக்கிக்கிட்டாங்க. அதுக்கான உழைப்பை போட்டு இது இப்படி பண்ணாதான் நம்ம இனம் தப்பிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உணர்ந்து அதை பண்ணிக்கிட்டாங்க.
ஆனால் ஒரு டேலண்டட் பர்சன் அப்படின்னா வந்து ஒரு போட்டியில் ஜெயிக்கிறது தான் நம்ம ஒரு அளவுகோலாக எடுத்துக்க முடியும்.
போட்டியே வரவிடாமல் ஜெயிக்க.
ஆனால் அவங்க எப்படி அது பண்ணுறாங்க?
ஓகே, ஸோ சின்ன வயசுலேருந்து அதுக்கு அவங்க கொடுக்குற விலை ரொம்ப அதிகம். இப்போ யார் டேலண்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு பேருக்கும் சமமான ஒரு சூழ்நிலையை கொடுத்து, சமமான ஒரு காலத்தை கொடுத்து, நீ பத்து வருஷம் ரெண்டு பேரும் பயிற்சி எடுங்க, இந்த பத்து வருஷ பயிற்சிக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஓடுங்க, இதில் யார் வெற்றியாளர் அப்படிங்கும்போது மட்டும்தான் அது வந்து சமமான ஒரு திறமையின் அளவுகோலாக இருக்கும். அப்படி இங்கே அளவுகோல் இல்லை. அவங்க அதுக்காக கொடுத்த விலையும் நேரமும் காலமும் அது உழைப்பும் ரொம்ப அதிகம். அதை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்துட்டாங்க, அந்த ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ அதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு இன்னொரு எண்ணம் வர வரைக்கும் அது இருக்கும்.